கல்லறையில் பார்த்தார். தன்னுடைய வீட்டிலே அவர் வைத்து பாதுகாத்தார், பராமரித்தார்.
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
கிறிஸ்தவர்களின் வரலாற்றில் மிக முக்கியமானவர், எடுத்த எடுப்பிலேயே பதில் சொல்ல துடிப்பவர், இயேசுவிடம் துணிந்து கேள்வி கேட்கக்கூடியவர், இறை நம்பிக்கையை தெரிந்து கொள்ள விரும்புபவர், இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய அழைப்பை ஏற்று வலைகளையும் படகையும் பெற்றோரையும் உற்றாரையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். துடிப்பு மிக்கவர். அதே நேரத்தில் இயேசுவினுடைய பாடுகளின் போது அவர் கோழையாகி போய்விடுகிறார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு செய்தியை கேட்டு கல்லறைக்கு ஓடினார். கல்லறையில் பார்த்தார். வெறுமையாக இருந்த கல்லறையை பார்த்து இயேசு உயிர்த்தார் என்பதை உணர்ந்து கொண்டார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை புதிய பரிணாமத்திலே நம்பிக்கை மிக்கதாக, ஆற்றல் மிக்கதாக இயேசுவினுடைய செயல்பாடுகளை தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக அவர் ஈடோடு செயல்படுத்த முயற்சி எடுக்கின்றார். தூய ஆவியினால் அபிஷேகம் பெற்ற பேதுரு அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நான் பார்த்ததை, கேட்டதை, தொட்டு உணர்ந்ததை, அனுபவித்ததை சொல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்லி போதிக்கின்றார். பேதுருவை பார்த்து இறைமகன் இயேசு கிறிஸ்து, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். ஆம் ஆண்டவரே, உமக்கு தெரியுமே என்று சொல்ல இயேசு, என்னுடைய ஆடுகளை கண்காணி, என்னுடைய ஆடுகளுக்கு உணவளி, என்னுடைய ஆடுகளை பாதுகாப்பு நடத்து என்றெல்லாம் சொல்லுகிற அந்த சூழலை பார்க்கிறோம். 2000 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட முதல் திருத்தந்தையாக இந்த பேதுரு திருச்சபையை இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பினால் ஏற்றுக்கொண்டவர். இன்றும் கடவுள் அவர் வழியாக வழிநடத்திய அந்த உணர்வுகளை திருச்சபை நன்றியோடு நினைத்து பார்க்கிறது. குறிப்பாக இந்த தவக்காலம் இயேசுவினுடைய பாடுகளை, இயேசுனுடைய அன்பை, இயேசுனுடைய இறப்பை, இயேசுனுடைய மன்னிப்பை எண்ணி பார்க்கின்ற பொழுது பேதுருவை போல நாமும் பல நேரங்களில் பேதலித்து நிற்கிற அந்த சூழலை எண்ணி பார்த்து அவர் உயிர்த்த ஆண்டவரை பார்த்த பிறகு வாழ்க்கையில் புதிய பரிணாமங்களிலே புதிய மாற்றங்களை பெற்று நம்பிக்கையை வெளிப்படுத்தியது போல நாமும் வெளிப்படுத்த இந்த நாட்களிலே நாம் அழைக்கப்படுகிறோம். யோவான் இயேசுவால் அழைக்கப்பட்டவர், அன்பின் சீடர் என்று அன்போடு மக்களால் அன்பு செய்யப்பட்டவர். கடவுள் அன்பாக இருக்கிறார் என்பதை தன்னுடைய வாழ்வின் நிலையாக உணர்ந்தவர். அன்புக்காக தன்னையே அர்ப்பணித்தார். இயேசுவோடு உடன் இருந்தவராக நாம் பார்க்கிறோம். ராயப்பரோடும் இயேசுவோடும் முக்கியமான நிகழ்வுகளிலே அருளப்பர் யோவான் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஜெயரேசனுடைய மகள் இருக்கின்ற அந்த வீட்டுக்கு செல்கிறார். இயேசு உருமாற்றம் பெற்ற நிகழ்விலே பங்கேற்கிறார். ஜெஸ்தமனி தோட்டத்திலே அங்கே ஜெபிக்கின்றார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளிலே உடன் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையின் பாதையிலே உடன் இருக்கிறார். சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அன்னை மரியாளை இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த யோவானிடம்தான் ஒப்படைக்கின்றார். இந்த அகில உலகத்தையும் அன்பு செலுத்துகிற அந்த அன்னையை தன்னுடைய வீட்டிலே அவர் வைத்து பாதுகாத்தார், பராமரித்தார் என்பதை விவிலியம் சொல்லுகின்ற அளவுக்கு யோவான் இயேசுவுக்கு மட்டுமல்ல அன்னைக்கும் உகந்த ஒரு அன்பு சீடராக இருந்தார் என்பதை காண முடிகிறது. இறைமகன் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்த செய்தியை மகதலா மரியாள் அப்போஸ்தலருக்கு சொன்ன பொழுது ராயப்பரும் யோவானும் ஓடிச் செல்லுகிறார்கள். யோவான் முன்னதாக செல்லுகிறார். ஆனால் அவர் அந்த கல்லறைக்குள் இறங்கவில்லை. அங்கே கல்லறை வெறுமையாக இருப்பதை, துணி சுத்தி வைக்கப்பட்டதை பார்க்கிறார். ஆனால் தன்னுடைய தலைவராக இருக்கிற பேதுருவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார். பேதுரு உள்ளே நுழைந்த பிறகுதான் இவரும் உள்ளே நுழைந்து பார்க்கிறார். வெறுமையான கல்லறை இயேசுவினுடைய பிரசன்னத்தை, இயேசுவினுடைய உயிர்ப்பை இந்த யோவானுக்கு விளக்கி காட்டுகிறது. அதன் பிறகு அவர் பேதுருவோடு இணைந்து பல்வேறு நிலைகளிலே மக்களை சந்திக்கின்றார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்புக்கு சாட்சியாக விளங்குகிறார். தன்னுடைய வாழ்வு முழுவதும் அன்புதான் கடவுளுடைய தாரகை மந்திரம் என்பதை வாழ்ந்து காட்டினார். அன்புக்காக தன்னுடைய இன்னுயிரை இந்த உலகிற்கு தருகிற அந்த நிகழ்விலே அவர் நேரடியாக இறைவனுடைய அன்பை உணர்ந்தவராக, அந்த உணர்ந்த அன்பை, கடவுள் அன்பை, பிறர் அன்பை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கருத்தாலமிக்க செய்திகளிலே அவர் நற்செய்தி வழியாகவும் 3 மறை மடல்கள் வழியாகவும் திருவழிபாட்டு புத்தகத்தின் வழியாகவும் வெளிக்காட்டியதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இயேசுவால் அன்பு செய்யப்பட்டவர், இயேசுவினுடைய அன்பு சீடர் என்ற அந்த பெருமையை அவர் பெற்றதைப் போல இந்த பாஸ்கா பெருவிழாவிலே நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலே இறைவனுடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று யோவான் எண்ணி வாழ்ந்தது போல நாமும் வாழ்வோம். மற்றவருக்கு இந்த இறை வார்த்தையை எடுத்து இயம்புவோம்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.